தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியுமா? அதாவது பொதுவாக தான செட்டில்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, யாராவது ஒருத்தர் தன்னோட சொத்தை இலவசமாக வேறு ஒருவருக்கு பதிவு செய்து கொடுத்தால் அதுக்கு பேர் தான் வந்து செட்டில்மெண்ட் டீடு, கிஃப்ட் டீடு அப்படின்னு அதை வந்து சொல்லுவாங்க. இந்த மாதிரி பதிவு ஆன பிறகு பொதுவாக வந்து அது வந்து முழுமையானதும் அதே போல் இர்ரிவோக்கபிள், அதாவது மாற்ற முடியாததும் அப்படின்னு இதை வந்து சொல்லலாம். ஆனால் சில குறிப்பிட்ட காரணங்களின் அடிப்படையில் இந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியும். அது என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த தான செட்டில்மெண்ட் ஆனது மோசடி செய்யப்பட்டு, அதாவது ஃப்ராடு பண்ணி, அதாவது தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுப்பவரிடம் பொய் தகவல் கூறி வாங்கியிருந்தால், அதே போல் உண்மையை மறைத்து கையெழுத்து வாங்கப்பட்டு இருந்தால், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கு ஒரு காரணம். அதே போல் அழுத்தம், மிரட்டல் இந்த மாதிரி செய்து அந்த தான செட்டில்மெண்ட்டானது எழுதி வாங்கப்பட்டு இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும் கூட ரத்து செய்யலாம். அதாவது மிரட்டல், மன அழுத்தம், கட்டாயப்படுத்தி எழுதி வாங்குவது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும் கூட இதையும் ஒரு காரணமாக நாம் குறிப்பிடலாம். அதே போல் மனநிலை சரியில்லாத நிலையில், அதாவது தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுப்பவர் எழுதும் நேரத்தில் மனநிலை சரியில்லை, அதே போல் அறிவு தெளிவில்லாது இருக்கிறார் அப்படின்னா அந்த டயத்தில் எழுதி வாங்கப்பட்ட தான செட்டில்மெண்ட்டானது செல்லாது அப்படின்னு நம்ம ஒரு காரணமாக சொல்ல முடியும். அதே போல் செட்டில்மெண்ட் நிபந்தனையானது மீறப்பட்டிருக்கு அப்படின்னாலும் கூட அதுவும் ஒரு காரணம்தான். அதாவது அந்த தான செட்டில்மெண்ட்டில் வந்து என்னை பராமரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு நிபந்தனையுடன் கூடி எழுதப்பட்ட தான செட்டில்மெண்ட், அதை வந்து அந்த எழுதி வாங்குகிறவர் வந்து அந்த நிபந்தனையை வந்து மீறுகிறார் அப்படின்னாலும் அந்த டயத்தில் வந்து ரத்து செய்வதற்கு அதையும் கூட ஒரு காரணமாக பயன்படுத்தலாம். அதே போல் SC/ST act அதன்படி மோசடி அல்லது அனுமதி இல்லாத தானம், அதாவது எஸ்சி எஸ்டி நபரோட நிலத்தை கவர்மெண்ட்டோட அனுமதி பெற வேண்டும், அந்த மாதிரி அனுமதி பெறாமல் மாற்றினால் அதுவும் வந்து ரத்து செய்ய முடிவதற்கு அதுவும் வந்து ஒரு காரணம். அதே போல் அந்த செட்டில்மெண்ட் ரத்து செய்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை நாம் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, இந்த மாதிரி காரணங்கள் இருக்குது. தான செட்டில்மெண்ட்டில் இந்த மாதிரி மோசடி பெறப்பட்டு அல்லது எஸ்சி எஸ்டி ஆக்டின்படி தவறு இழைக்கப்பட்டு, அதே போல் செட்டில்மெண்ட் நிபந்தனையானது மீறப்பட்டு, இல்லைன்னா மனநிலை சரியில்லாத நேரத்தில் எழுதி வாங்கப்பட்டு, இல்லைன்னா வந்து மிரட்டி அழுத்தம் கொடுத்து வாங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது அப்படின்னா, அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்வதற்கு சிவில் கோர்ட்டில் நாம் வழக்கு தொடுக்க வேண்டும். அதாவது suit for cancellation of settlement deed அப்படின்னு கோர்ட்டில் நாம் வழக்கு தொடுக்க வேண்டும். அதுக்குரிய கோர்ட்டு ஃபீஸையும் கட்டணும். கட்டிட்டு கோர்ட்டு மூலமாக அந்த தான செட்டில்மெண்ட் பெற்றவருக்கு ஒரு தகவலானது அனுப்பப்படும். அதுக்கு அடுத்து வந்து விசாரணை நடைபெறும். விசாரணை நடைபெற்று அந்த டிக்ரியானது, அதாவது ஆணை, அந்த தீர்ப்பானது கோர்ட்டு வந்து நமக்கு சாதகமாக அளிக்கப்பட்டிருந்துச்சி அப்படின்னா அந்த செட்டில்மெண்ட்டானது சட்டப்பூர்வமாக ரத்து ஆகும். அதை வந்து நம்ம வந்து சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் அந்த தீர்ப்பை பதிவு செய்ய வேண்டும். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, சப் ரெஜிஸ்டர் அலுவலகத்தில் மட்டும் கேன்சலேஷன் டீடு எழுதிவிட்டு அதை வந்து நம்ம ரத்து செய்ய முடியுமா அப்படின்னா ரத்து செய்ய முடியாது. அது வந்து சட்டப்படி அங்கீகாரமும் பெறாது. கோர்ட் ஆர்டர் இருந்தால் மட்டுமே அந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்ய முடியும். கோர்ட் ஆர்டர் இல்லாமல் ரத்து செய்தல் செல்லாது. அடுத்து வந்து இது எவ்வளோ காலத்துக்குள் நாம் இதை செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக 3 வருஷத்துக்குள்ளே கேன்சலேஷன் ஷூட்டானது போட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட்டானது மோசடி அப்படின்னு நமக்கு பின்னாடி தெரிய வருது அப்படின்னா, அந்த தெரிந்த நாளிலிருந்து 3 ஆண்டுகளுக்குள் நாம் சிவில் வழக்கானது போட வேண்டும்.